அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திரு அருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று உணர்முறையார் போகத்தே மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன் கடலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறப்பெய்து மாண்டு விழ கடவேனை என்னமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவை நீரு அணிவித்து தூய் நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணா உடற்பிறவி மெய்யென்று வினை பெருகி கொந்து குழல் கோள்வளையார் புவி முளை மேல் வீழ்வேனை வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசும் மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாழுருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொயான் தன் கடலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறலொடு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
திருச்சிற்றம்பலம். தனம் தரும்
தனம் தரும் கல்வி தரும்.
இன்னைக்கு சிவராத்திரியிலேருந்து தொடர்ந்து நடக்குது. அம்மா ஐயாவோட அருள், நம்ம உமா பெரிய பிராட்டி அம்மா உமா அவங்க எல்லாம் சிவராத்திரி கேட்டுக்கிட்டாங்க. அதனால அதுலேருந்து தொடர்ந்து நடைபெற நம்ம திரிபுர சுந்தரி உடனாகிய பிரம்மபுரீஸ்வரருக்கு அவரோட அருளால் நல்லபடியாக நடந்தது. இன்னைக்கு இன்றைய முற்றோதலும் வெயில் இருந்தாலும் நிறைவாக நம்ம பண்ணி கொடுத்தோம். என்னென்ன கொஞ்சம் ஸ்லோவாக பாடுவோம், கொஞ்சம் வெயில்னால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பாட வேண்டியது இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த புத்தகம் வந்து என்னோட திருப்புகழ் வந்து ரொம்ப நாள் பழக்கம். அந்த மாமி வந்து அவங்க பொண்ணெல்லாம் இதுலேருந்து ரமண திருவண்ணாமலை ரமண மகர்ஷிலேருந்து வந்த புத்தகம். அவங்க அவங்க அம்மாவோட நூறாவது ரமண மகர்ஷியோட நூறாவது இது வருஷத்தை முன்னிட்டு அவங்க வந்து போட்டு எல்லாருக்கும் இப்படி கொடுக்குற புக்கு தான் இந்த நீங்கள் உங்களுக்கெல்லாம் கொடுக்குற புக்கு. அதில் வந்து பெரிய பிராட்டி அம்மா இன்னைக்கு வரல, அவங்களுக்கு உடல்நிலை கருதி அது வராதனால அவங்க வந்து அவங்களுக்கு எழுபத்தி ஆறு வயசு. அப்படி இருந்தும் அவங்க பதினஞ்சு இருபது வருஷமாக அவங்க அவங்க ஊருங்களுக்கெல்லாம் போய் மார்கழி மாதம் ஓப்பன் சர்ஜரி இந்த வருஷம் பண்ணி கூட போயிட்டாங்க. போயிட்டு அது அந்த மார்கழி மாதம் அந்த குடும்பத்தில் எல்லாரையும் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நாலு மணிக்கு எழுந்து எல்லாம் செஞ்சு இதெல்லாம் பண்ணுவாங்க, அது செய்வாங்க, முற்றோதல் பண்ணுவாங்க. அவங்க ஊரில் வந்து முற்றோதல் எல்லாம் பண்ணுறாங்க. கும்பாபிஷேகமா கும்பாபிஷேகம் நடக்குதான். ரொம்ப எவ்வளோ நாளைக்கு பிறகுப்பா? முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடக்குதான். அதனால் அவங்க வந்து அங்கெல்லாம் நான் கொடுக்கணுமா புத்தகம் வேணும்னாங்க. அதான் அவங்கள்ட்டையும் கேட்டேன், அவங்க அவங்களும் கொஞ்சம் புக்கு கொடுத்தாங்க. அதுதான் அந்த முப்பது புக்கு வந்து நம்ம இவங்களுக்கு கொடுத்தாங்க.
சிவாய நம சிவாய சிவாய்.
சிவாய் தென்னாடுடைய சிவனே
போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
நீங்க வந்து பேக் எடுத்துட்டு வந்து எடுத்துக்கலாம்.
ஆ.
இதை புக்கை மட்டும் கொஞ்சம் வச்சுட்டு முப்பது புக்கு அம்மா எடுத்து கொடுத்துருவாங்க. அதுக்கு இந்த ஆலயத்தில் செய்கிற ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்க தினம் காலையில் சிற்றுண்டி கொடுத்துட்றாங்க. வேணாம் வேணாமா கொஞ்சம் பேருனாலும் இல்லை நாங்கள் செஞ்சுட்டு வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அவங்களுக்கு நன்றி. இடையே தொடர்ந்து நடைபெ இந்த அடியார் பெருமக்களுக்கு இந்த இதனால கொஞ்சம் கம்மியாயிடுச்சு வெக்கேஷன்னால, இல்லைன்னா நிறைய பேர் வருவாங்க. இருந்தாலும் எல்லாம் இறைவன் அருள் எல்லாம் தொடர்ந்து நடைபெற நடந்து வந்திருந்த அனைத்து அன்பர்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் எல்லாரும் உடல் நலம் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் பெற்று நூறாண்டு காலம் இறைவன் அருளால எல்லாரும் வாழ்க, இறைவன் அருளால வாழ்க வாழ்க என்று கூறி இந்த அம்மா அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் நன்றி கூறி இந்த முற்றோதெல்லாம் நிறைவு செய்வோம். சிவாய நம.
சிவாய.